அஸ்ஸலாமு அலைக்கும். இந்து தமிழ் தினசரி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்கிறார்கள். பாகிஸ்தானின் உயரிய விருது ராகுல் காந்திக்கு வழங்கப்படலாம். ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தில் பாஜக விமர்சனம். புதுடில்லி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறும்போது, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பாகிஸ்தானுக்கு அதிகாரப்பூர்வமாக தகவல் அளித்ததாக மத்திய அரசு ஒப்புக்கொள்கிறது. இந்த தாக்குதலில் இந்திய விமானப்படை எத்தனை பேர் விமானங்களை இழந்தது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து பாஜக மூத்த தலைவர் அமித் மாளவியா சமூக வலைத்தளத்தில் நேற்று வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய விமானப்படை எத்தனை போர் விமானங்களை இழந்தது என்று ராகுல் காந்தி தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வருகிறார். பாகிஸ்தான் விமானப்படை எத்தனை போர் விமானங்களை இழந்தது, எத்தனை பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டன என்று அவர் கேள்வி எழுப்பவில்லை. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படும் ராகுல் காந்திக்கு அந்த நாட்டின் உயரிய விருதான நிஷானே பாகிஸ்தான் வழங்கப்படலாம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இன்றைய கால மீர் ஜாஃபர் ராகுல். இங்கிலாந்தின் கிழக்கிந்தியா கம்பெனி இந்தியாவில் கால் பதித்த காலத்தில் ஆட்சியையும் கைப்பற்ற திட்டமிட்டது. இதன்படி கடந்த 1757ஆம் ஆண்டில் கிழக்கிந்தியா கம்பெனிக்கும் வங்கதேச நவாப் சிராஜுத்தௌலாவுக்கும் இடையே பிளாசி போர் நடைபெற்றது. அப்போது வங்கதேச நவாப் சிராஜுத்தௌலாவின் படைத்தளபதி மீர் ஜாஃபர் கிழக்கிந்திய கம்பெனியுடன் ரகசியமாக கைகோத்தார். மீர் ஜாஃபரின் சதியால் நவாப் சிராஜுத்தௌலா போரில் தோல்வி அடைந்தார். இந்திய வரலாற்றில் துரோகத்தின் சின்னமாக மீர் ஜாஃபர் கருதப்படுகிறார். பாஜக மூத்த தலைவர் அமித் மாளவியா சமூக வலைதளத்தில் நேற்று ஒரு கார்ட்டூன் புகைப்படத்தை வெளியிட்டார். அதோடு அவர் வெளியிட்ட பதிவில், இன்றைய நவீன கால மீர் ஜாஃபர் ராகுல் காந்தி என்று விமர்சித்துள்ளார். இது குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கேரா கூறும்போது, முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் 1977-79 அன்றைய பாகிஸ்தான் அதிபர் ஜியாவுல் ஹக் உடன் தொலைபேசியில் பேசினார். இந்தியாவின் ரா உளவாளிகள் அளித்த தகவல்களை மேற்கோள் காட்டி பாகிஸ்தான் அதிபரிடம் அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதன் பிறகு பாகிஸ்தானில் செயல்பட்ட இந்தியாவின் ரா உளவாளிகள் அடுத்தடுத்து மர்மமான முறையில் கொல்லப்பட்டனர். இதற்கு மொரார்ஜி தேசாயின் தொலைபேசி உரையாடலே முக்கிய காரணம். நவீன கால மொரார்ஜி தேசாய் ஆக அமைச்சர் ஜெய்சங்கர் செயல்படுகிறார் என்றார். Thank you for your listening.